Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம சேனலில் சயின்ஸ்க்கான ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் போயிட்டுருக்கு. T N P S C group two and group four prepare பண்ணுறவங்க சயின்ஸ் வந்து படிக்கல அப்படின்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸை யூஸ் பண்ணி ஷெடியூலை ஃபாலோ பண்ணி படிக்க ஆரம்பிங்க. இது வந்து test number nine, test number eight வரைக்கும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் நம்பர் நைன்கான போர்ஷன் பார்க்கலாம். டென்த்து மரபியல் மற்றும் உயிர் தோற்றமும் பரிணாமமும், அதாவது மரபியல் பாடம் வந்து உங்களுக்கு தேர்வு நடக்க இருக்குது இந்த இதில். வாங்க பார்க்கலாம். கொஸ்டின், இந்த டெஸ்ட் ஃபஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் காமிப்பேன். சைடில் வந்து ஓஎம்ஆர் ஷீட் பிரிண்ட் அவுட்லேயோ அல்லது ஒரு பேப்பர் அண்ட் பென்லேயோ வந்து ஃபஸ்ட்டுக்கு இந்த ஆப்ஷன், செகண்டுக்கு இந்த ஆப்ஷன் சொல்லிட்டு நான் கொஷினை காமிக்கும் போது எழுதிடணும். நான் கொஷின் காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஆன்சர் கீ சொல்வேன். அதை திருத்திட்டு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இது மாதிரி தான் இந்த தேர்வானது உங்களுக்கு நடக்க இருக்குது. வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, மென்டல் ஆய்வு செய்த பட்டாணி தாவரத்தில் ஓங்கு பண்புடைய மலரின் நிறம் என்னவாக இருந்தது? இதுதான் வந்து உங்களுக்கான முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, மென்டல் விதையின் நிறம் மற்றும் வடிவத்தை தன் ஆய்வுக்கு தேர்ந்தெடுத்தார். இது சரியா தவறா? மூன்றாவது கேள்வி, மரபியலின் குரோமோசோமின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு எந்த ஆண்டு மோர்கனுக்கு வழங்கப்பட்டது? நான்காவது கேள்வி, ஒவ்வொரு செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்களாக செயல்படுவது எது? ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? கூற்று ஒன்று, மனித செல்லிலும் பொதுவாக இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் காணப்படும். இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம்கள் அல்லோசோம்கள், அதாவது ஆட்டோசோம் அல்லோசோம்னு ரெண்டாக பிரிப்போம் இல்லையா, அதில் அல்லோசோம்ன்றது இருபத்தி இரண்டு ஜோடி குரோமோசோம்னு கொடுத்துருக்காங்க. கூற்று எந்த கூற்று சரி? ஆறாவது கேள்வி, பிரிமிடின்கள் என்பது கீழ்கண்ட எது? பிரிமிடின். ஏழாவது கேள்வி, இரட்டிப்பாதல் தொடங்கும் இடத்தில் ஹெலிகேஸ் என்ற நொதி இணைகிறது. இந்த கூற்று சரியா தவறா? அடுத்த கேள்வி, மென்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன. எந்த பண்பு பெற்றிருக்கிறது? ஒன்பதாவது கேள்வி, என் நிகழ்ச்சியின் காரணமாக ஒன்பது is to மூன்று is to மூன்று is to ஒன்று உருவாகிறது? பத்தாவது கேள்வி, செல் பகுப்படையும் போது ஸ்பெண்டில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
பதினொன்று, சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படுவது டேஸ் வகை குரோமோசோம். அதாவது குரோமோசோம்களே நிறைய வகை இருக்குது. அதில் வந்து சென்ட்ரோமியர் நடுவில் காணப்படக்கூடிய குரோமோசோம் எது? பன்னிரெண்டு, டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளது எது? டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளது எது? பதிமூன்று, ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது எது? பதினாலாவது கேள்வி, மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை எத்தனை? பதினைந்து, பன்மைய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. பதினாறு, உயிர்வழி தோற்ற விதியின் கூற்றுப்படி கீழே இருக்கிறதுல எது வந்து இந்த இதுக்கு வழி வரும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. இந்த விதிப்படி வரும். இதை வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு என்ன ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். பதினேழு, பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? பதினெட்டு, பின்வரும் ஆதாரங்களுள் எது தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுகிறது? பத்தொன்பது, தொல் உயிர் படிவங்களின் காலத்தை அறிய உதவும் சிறந்த முறை எது? இருபது, வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இத்துடன் கேள்வி முடியுது. அடுத்த ஆன்சர் கீ பார்க்கலாம். ஸோ தேர்வு எழுதிய அனைவருக்கும் all the best. Answer key பாருங்கள். மென்டல் ஆய்வுக்கு செய் ஆய்வு செய்த பட்டாணி தாவரத்தில் ஓங்கு பண்புடைய மலரின் நிறம் என்னவாக இருந்தது அப்படின்னா ஊதா. மென்டல் விதையின் நிறம் மற்றும் வடிவத்தை தன் ஆய்வுக்கு தேர்ந்தெடுத்தார். கூற்று சரியா தவறா? ஆன்சர் சரி. விதை அதாவது விதையுடைய நிறம் மற்றும் வடிவத்தை வச்சு அவர் ஆய்வு செஞ்சார். மூன்று, மரபியலின் குரோமோசோமின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு எந்த ஆண்டு மோர்கனுக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வழங்கப்பட்டது. ஒவ்வொரு செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்களாக செயல்படுவது எது?
ஆன்சர் டீலோமியர். கீழ்கண்ட இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? மனித செல்லிலும் பொதுவாக இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் காணப்படும். இருபத்தி இரண்டு ஜோடி குரோமோசோம் அல்லோசோம்கள். ஆன்சர் ஒன்று மட்டும்தான் சரி, இரண்டு வந்து தவறு. பிரிமிடின்கள் என்பது கீழ்கண்ட எது? ஆன்சர் சைட்டோசின் என்பது பிரிமிடின். இரட்டிப்பாதல் தொடங்கும் இனத்தில் ஹெலிகேஸ் என்ற நொதி இணைகிறது. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று சரி. மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன. எந்த பண்பு? ஆன்சர் பண்புகளை நிர்ணயிக்கும் பண்பினை பெற்றுள்ளது. ஒன்பது. எந்த நிகழ்ச்சியின் காரணமாக nine is to three is to three is to one உருவாகிறது? ஆன்சர் சார்பின்றி ஒதுங்குதல். செல் பகுப்படையும் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி எது? Answer centromere. Centromere மையத்தில் காணப்படுவது டேஸ் வகை குரோமோசோம். ஆன்சர் மெட்டாசென்ட்ரிக் வகை குரோமோசோம். டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளது எது? ஆன்சர் சர்க்கரை பாஸ்பேட். ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது எது? ஆன்சர் டிஎன்ஏ லிகேஸ். இது வந்து ஒரு நொதி. பதினான்கு. மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் இருபத்தி ரெண்டு ஜோடி ஆட்டோசோம்கள் மற்றும் ஒரு ஜோடி அல்லோசோம்கள். இந்த கூற்று தான் மேலே வந்து தவறாக கொடுத்துருப்பாங்க. அதாவது இருபத்தி ரெண்டு ஜோடி அல்லோசோம்கள் இருக்குன்னு கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த கூற்று தவறாக இருந்துச்சு. ஸோ வந்து நான் அதனால தான் ஆன்சர் மேலே சொல்லலை, ஏன்னா ஆன்சர் அடுத்து பதினாலாவதுக்கு வர்றதுனால. ஓகேங்களா? ஸோ அப்போ இருபத்தி ரெண்டு ஆட்டோசோம்கள் இருக்குது, ஒரு ஜோடி அல்லோசோம்கள் இருக்குது. பதினைந்து. பன்மைய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் அன்யூப்ளாய்டி. யூப்ளாய்டி அன்யூப்ளாய்டின்னு இருக்கும். ஸோ அன்யூப்ளாய்டி தான் வந்து ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இருக்கிறது. பதினாறு. உயிர்வழி தோற்ற விதியின் கூற்றுப்படி தனி உயிரி வரலாறு தொகுதி வரலாற்றை மீண்டும் கொண்டுள்ளது. பதினேழு. பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? Answer Jean Baptiste Lamarck. பின்வரும் ஆதாரங்களுள் எது தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுகிறது? இது கொஸ்டின்ல ஆன்சர் இருக்கு. ஆன்சர் தொல் உயிரியல் சான்றுகள். பத்தொன்பது. தொல் உயிர் படிவங்களின் காலத்தை அறிய உதவும் சிறந்த முறை எது?
ஆன்சர் ரேடியோ கார்பன் முறை. அதாவது சி ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐசோடோப்பை வந்து பயன்படுத்துவாங்க. ரேடியோ கார்பன் முறைன்னு அதுக்கு பெயர். இருபது, வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஜே டபிள்யூ காஸ்பெர்கர். இவர் தான் வந்து வட்டார இன தாவரவியல் அப்படின்ற அந்த சொல்லை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அறிமுகப்படுத்தியவர். ஸோ இத்துடன் இந்த தேர்வு முடிவடைந்தது. மொத்தம் இருபதுக்கு எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு தேர்வு பத்துக்கு தயாராகுங்க. தேர்வு பத்துக்கு என்ன போர்ஷன் அப்படின்றது நம்மளோட டெலகிராம் சேனலில் பிடிஎஃப் ஷேர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் என்ன போர்ஷன் டெஸ்ட்டுன்றதையும் போட்டிருப்போம். நம்மளோட டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணி ஈஸியாக அதை பார்த்து அடுத்த தேர்வு என்னன்றதுக்கு தயாராகுங்க. Thank you.